ஹே காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே யூனிக்கான அண்ட் வியர்டான வில்லேஜஸை பற்றி. ஸோ இப்படியெல்லாம் கிராமம் இருக்கான்னு கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அண்ட் லாஸ்ட் ஆஃப் சொல்ல போகிற கிராமம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ரொம்பவே யூனிக்கான வியர்டான கிராமம்னு சொல்லலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். முதலாவது பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ் வில்லேஜ். இந்த கிராமத்தில் ஒரு அன்பிலீவபிளான ஃபேக்ட் இருக்குது. இங்கே ஆல்மோஸ்ட் 400க்கும் மேற்பட்ட ட்வின்ஸ் இருக்காங்க. இந்த சின்ன கிராமத்தில் இவ்வளோ ஜோடி குழந்தைகள் பிறந்திருக்காங்க. சயின்டிஸ்ட் கிட்டத்தட்ட 10 வருஷமாக இந்த கிராமத்தை பற்றி ரிசர்ச் பண்ணியுமே இன்னுமே இதுக்கான ரீசனை அவங்களால கண்டுபிடிக்க முடியலை. லோக்கல் மக்கள் சொல்கிறாங்க இது அந்த கிராமத்தோட ஆசீர்வாதம்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் வில்லேஜ் மட்மட்டா டுஷினியால இருக்குது. ஸோ இந்த கிராமம் முழுக்க பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறப்ப இது ஒரு பாதி டெசர்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அண்டர் கிரவுண்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் இருக்குது. ஸோ பழைய காலத்தில் இங்கே வாழ்ந்த மக்கள் வெயிலில் வெப்பத்தை அவாய்ட் பண்ணுன்னு சொல்லி அவங்க நிலத்துக்கு கீழே வீடுகளை பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ இது ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ரீ வில்லேஜ். இது கமிகட்சு ஜப்பானில் இருக்குது. இது ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஹெவன்னு சொல்லலாம். இந்த கிராமத்தில் பிளாஸ்டிக் டோட்டலி பேன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சிங்கிள் பிளாஸ்டிக் ஐட்டம் கூட கிடைக்காது. ஸோ இங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டை 45 டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் செப்பரேட் பண்ணி ரீசைக்கிள் பண்ணுறாங்க. Cleanliness, discipline and nature love, இதுதான் இந்த கமிகட்சு வில்லேஜஸோட லைஃப் ஸ்டைல்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஃப்ளோட்டிங் வில்லேஜ். இது கம்போடியால இருக்குது. இங்கே வீடுகள், பள்ளிகள், மார்க்கெட் எல்லாமே தண்ணி மேலே தான் இருக்குது. அண்ட் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இதோட வாட்டர் லெவல் ரொம்பவே அதிகரிக்கும். அதோட அவங்களோட லைஃபும் மாறிடும். அண்ட் ட்ரை சீசனில் மறுபடியும் சாயில் விசிபிள் ஆகும். ஸோ இந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள் ஃபுல் டைமாக போட் ரைட் தான் அவங்களோட லைஃபாக வச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக இந்தியாவோட மோஸ்ட் யூனிக் வில்லேஜ் பார்த்தீங்கன்னா சைலண்ட் வில்லேஜ்னு சொல்லப்படுது. இங்கே ஒரு வித்தியாசமான ரோல் இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் பேசவே மாட்டாங்க. எஸ், கம்யூனிகேஷன் எல்லாமே சைன் லாங்குவேஜை யூஸ் பண்ணி தான் நடக்குது. இது ஒரு லோக்கல் பிலீஃப்னு சொல்லப்படுது. லவுட் நாய்ஸ் வந்துச்சுன்னா பேட் லக் வரும்னு சொல்லி அவங்க எல்லாருமே கம்ப்ளீட்டாக சைலன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருக்கிற யூனிக்னஸ்னு சொல்லலாம். ஒரு இடம் பார்த்தீங்கன்னா சைலன்ஸாக இருக்குது, இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா ட்வின்ஸாலேயே நிறைஞ்சிருக்கு, இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கால் ஃப்ரீயான ஒரு ஹெவனாக இருக்குது. ஸோ இந்த உலகத்தில் ரொம்பவே மிஸ்ட்ரிஸ் அண்ட் வண்டர்ஸ் எல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது மாதிரி வியர்டான அண்ட் அமேசிங்கான வேர்ல்ட் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.